ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிறிஷ் கூட சேர்ந்து எல்லாருமே வந்து கோட்டீஸ்வரி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. தடபுடலான விருந்தெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ கௌதம் வந்து ஐஸ்வர்யாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீ வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, எல்லா பொண்ணுங்களுக்குமே இப்போ வந்து அம்மா வீட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தானே தோணும், அதனால் நம்ம இங்கே இருக்கலாமா அப்படின்றாங்க. இது என்ன புதுசாக இங்கே இருக்கலாமான்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னதும், இல்லை இங்கே இருந்தால் நீ வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற, நம்ம ரெண்டு பேருக்குள்ளார எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகுது அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கௌதம். ஆனால் ஐஸ்வர்யா வந்து என்ன சொல்லிடுறாங்க, இங்கே வந்து நான் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டால் எங்கள் அம்மா வந்து கஷ்டப்படுவாங்க, அதுக்காக இங்கேயே இருக்கலாம்னு நீங்கள் முடிவெடுக்கிறீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு உள்குத்து இருக்கும்னு எனக்கு வந்து தெரியும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம இப்பயே வந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து சொல்லிடுறாங்க. நீங்கள் வந்து இப்போ நல்ல விதமாக பேசுறீங்க சரிங்க, ஆனால் இதே மாதிரி தான் எல்லா டைமும் இருப்பீங்கன்றது என்ன நிச்சயம், நீங்கள் நல்ல விதமாக இருந்தால் எனக்கு வந்து ஹாப்பி தான், ஆனால் இருந்தாலும் உங்களால் நம்ப முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க ஐஸ்வர்யா, கௌதம் எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ மகா வந்து கோடீஸ்வரிட்ட சொல்கிறாங்க, அம்மா நான் அமெரிக்கா போகிறேன்லம்மா, அதனால என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் காலில் விழுறாங்க. ஏய் தனியாலாம் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது அப்படின்னு கோடீஸ்வரி சொல்லும் போது உடனே சூர்யா வந்து சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு முன்னாடி கிறிஷ் வந்து நான் இருக்கேன்ல, நாங்கள் ரெண்டு பேரும் தானே அமெரிக்கா போகிறோம், அதனால எங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடுறாங்க. உடனே சூர்யாவுக்கு வந்து ஏ என்னடா பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரி ஆயிடுது. மறுபடியும் சூர்யா வந்துட்டு அத்தை என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்றாங்க. என்ன மாப்பிள்ள நீங்கள் தனியாக அப்படின்னதும், ஏன் மகா இன்னொரு தடவை என் கூட சேர்ந்து விழ மாட்டால என்ன, வா மகா கே வந்து ஆசீர்வாதம் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மகாவோட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க சூர்யா. அப்புறம் ஐஸ்வர்யா கௌதம் இவங்களும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாக்கு அட்வைஸ் பண்றாங்க கோட்டீஸ்வரி. முத முதல்ல வந்து வெளிநாடெல்லாம் போக போற மகா, போற வேலையை கரெக்டாக முடிச்சுட்டு பத்திரமா திரும்பி வரணும் புரியுதா அப்படின்னு சொல்லும்போது, அதுதான் நான் இருக்கேன்ல, நான் கூடவே இருந்து பார்த்துக்க போறேன் அப்படின்றாங்க. ஆஹா இதுக்கு மேல வந்து மகாவை இங்க வந்து விடக்கூடாது அப்படின்ட்டு மகாவை கூட்டிட்டு போய் நம்ம கூட முன்னாடி வந்து உட்கார வச்சுக்கலாம் சீட் பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு வா மகா நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இருங்க இருங்க எல்லாரும் வரட்டும் அப்படின்னு வந்து நான் சொல்றேன்ல நீ வா அத்தை நாங்கள் போயிட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டி மகா கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து இவர் வந்து டிரைவ் பண்ணுவார் இல்லையா, பக்கத்து சீட்ல வந்து மகா உட்கார வச்சிடுறாங்க. எல்லாருக்கும் அதை பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆகுது. அதுக்கப்புறம் கோடீஸ்வரி வந்து தனியாக வந்து கிருஷ்ண கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்பா, மகாக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காகவே நீ வந்து லீவ் போட்டுட்டு இங்கே வந்து இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க, எப்படியோ இப்போ மாப்பிள்ளை கிட்ட நிறைய மாற்றம் வந்து தெரியுது, இதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு வந்து அதுவே போதும், ரொம்ப ரொம்ப thanks Krish அப்படின்றாங்க. அதெல்லாம் என்னத்த நீங்கள் போய் thanks எல்லாம் சொல்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னதும் அடுத்த தடவை கண்டிப்பாக நீ வந்து வரும்போது கல்யாணம் பண்ணிட்டு தான் வரணும் புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அத்தை செஞ்சிடலாம், மகாவோட ஃபேமிலியெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஒரு ஃபேமிலியாக மாறணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஷ் வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. அப்போ வந்து ஐஸ்வர்யாவும் கிறிஷும் வந்து பேசிக்கிறாங்க. ஐஸ்வர்யா அப்போ சொல்கிறாங்க, கிறிஷ் உனக்கு இன்னொரு டியூட்டி வந்து இன்னும் பாக்கி இருக்குது, அதையும் முடிச்சுட்டு போ, நான் சொல்கிறது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ இருக்கு இருக்கு அப்படின்னதும் மகா வா, நம்ம ரெண்டு பேரும் இங்கே நிற்க வேண்டாம் வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து சூர்யாட்ட போய் கிருஷ் வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க. ப்ரோ வந்து நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன், அர்ஜென்ட்டாக வந்து ஆஃபீஸில் வர சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகாவும் இப்பயே கிளம்பிடுவாளோ அப்படின்ற மாதிரி இவருக்கு பயமாக இருக்குது. உடனே வந்து நான் தனியாக தான் ப்ரோ போகிறேன் அப்படின்னதும், அப்படின்னா மகா வரலையா அப்படின்னு இவர் ஹாப்பியாக கேட்குறாரு. மகா வந்து இப்போ என் கூட வரல, ஆனால் இப்போ வந்து விசா வந்து அண்டர் ப்ராசஸில் இருக்குது, விசா வந்ததுமே மகா வந்து டிக்கெட் போட்டு வந்துடுவா என் கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவர் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காரு. நீங்கள் நிறைய விஷயம் மனசுலேயே வச்சுக்கிறீங்க ப்ரோ, நீங்கள் எதுவுமே வெளியில் வந்து காட்டிக்க மாட்டேன்றீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கிற எவ்வளவோ விஷயம் வந்து மனசுக்குள்ளாரே இருந்தாலும் வெளியில் வந்து நீங்கள் வந்து காட்டுறதில்ல. மகாவோட விஷயமும் அப்படிதான். மகாவை மட்டும் எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவ வந்து அவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு. உங்கள் மனசில் என்ன இருக்குன்றது எங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் நீங்கள் வந்து அதை சொல்லணும்னு தான் மகா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கிருஷ் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பேக்கிங்லாம் முடிஞ்சு ஊருக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுறாங்க. எல்லாருக்கிட்டையும் வந்து தனித்தனியாக சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒழுங்காக டேப்லெட் எடுத்துக்கோங்க, எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ராஜலக்ஷ்மிகிட்ட, சித்ராட்ட, தாத்தாட்ட, பாட்டிட்டன்ட்டு எல்லார்ட்டையுமே வந்து சொல்லிக்கிறாங்க. விஜய்கிட்டையும் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் கௌதம்கிட்டையும் சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவையும் ஹெல்த்தெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகா பற்றி வந்து சொல்கிறாங்க. மகா நான் போனதும் வந்து விசா உனக்கு ப்ராசஸ் முடிஞ்சதுமே டிக்கெட் போட்டுடுறேன், நீ வந்து வந்துடு அப்படின்ற மாதிரி சொன்னதும் உடனே தாத்தா வந்து சொல்கிறாங்க, மகாவுக்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவள் இந்த டிசைனர் கோர்ஸ் படிச்சுட்டு வர்றது வந்து கண்டிப்பாக நம்ம கம்பெனிக்குமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ராஜலக்ஷ்மி வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த கோர்ஸ் வந்து அங்கே தான் வந்து படிக்கணுமா, ஏன் இங்கேயே படிக்க முடியாதா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அங்கே தான் வந்து நிறைய வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறைய இருக்கும், நிறைய வந்து கற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு கிருஷ். உடனே இந்த பக்கம் நின்று சூர்யா வந்து பார்த்துட்டே இருக்காரு குறு குறுன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கிருஷ் வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து ஒரு முடிவு எடுத்துடுறாரு. அவர் வந்து மகா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது, மகா அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. நானே உன்னை இன்னும் ஒய்ஃபாக ஏற்றுக்கல, எங்கள் அம்மா வந்து உன்னை மருமகளாக ஏற்றுக்கணுமான்னு சொல்லிட்டு ஒரு தடவை வீட்டை விட்டு அனுப்புகிறாங்க இல்லையா, அந்த இது எல்லாமே வந்து நினச்சி பார்க்குறாங்க. ம் முடியாது, இதுக்கு மேலேயும் நான் வந்து என்னோட ஈகோவை வச்சுட்டு மகாவை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பாக நான் என்னோட ஈகோவெல்லாம் தூக்கி போட்டு என் மனசில் இருக்கிறத மகாட்ட வந்து சொல்ல தான் போகிறேன். எந்த காரணத்துக்காகவும் மகா வந்து என்னை விட்டுட்டு போகிறத என்னால் அனுமதிக்கவே முடியாது. மகா வந்து எந்த காரணத்துக்காகவும் என்னை விட்டு போயிடவும் கூடாது. அவள் என் கூடயே தான் இருக்கணும் லைஃப் ஃபுல்லாக அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சூப்பரான முடிவை வந்து சூர்யா வந்து எடுத்துடுறாங்க. ஸோ மகாக்கு வந்து இப்போ ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்ற முடிவையே சூர்யா வந்து எடுத்துடுறாரு. அது எப்படி பண்ண போகிறாரு, என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.